வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஆண்களுக்காக. ஆண்கள் வந்து இந்த தவறை வந்து செய்யவே கூடாது. இந்த தவறு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தாம்பத்தியத்தில் நிறையா குறைபாடுகள் ஏற்படும். இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். மறந்தும் இந்த தவறை செய்யக்கூடாது. இதுவரை செஞ்சுருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த தவறை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை 50-60 வயசுலையும் சிறக்க இருக்கும். சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த அளவுக்கு நிறையா வீடியோஸ் பார்க்குறோம். வீடியோ பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த பொசிஷனில் பண்ணணும், அந்த பொசிஷனில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ராங் பொசிஷனில் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, முதல்ல கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். அதாவது இன்றைக்கி கரெக்டாக சொல்லணுன்னாக்கா புதுமண தம்பதியர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. வயதான பிறகு இந்த மாதிரி பொசிஷனில் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வயதாயிருச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நடக்காது. இந்த சிறு வயது, அதாவது டீனேஜாக இருந்தாலும் யங்ஸ்டராக இருக்கக்கூடிய நபர்கள், புதுமண திருமணம் ஆனவங்க நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு அந்த மாதிரி பொசிஷன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, இப்போ இந்த பொசிஷன் பொசிஷன் சொல்கிறீங்க, என்ன வீடியோவும் இல்லை இமேஜும் இல்லை, சும்மா வாய்ஸ் மெசேஜ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். சரி, அதை பற்றி வழக்கமாக இப்போ விரிவான ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். தாம்பத்தியத்தில் வந்து ஆண் பெண் மேலே இருந்து பண்ணலாம், பெண் ஆண் மேலே படுத்துக்கிட்டு பண்ணலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா உட்கார்ந்த ஷேப்பில் பண்ணுவாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா ஆண் கீழே படுத்துக்கிட்டு பெண் மேலே உட்கார வச்சுக்கிட்டு இந்த படத்தில் பண்ணுற மாதிரி எனக்கு அந்த பொசிஷனில் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட நாள், கொஞ்ச நாள் வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. ஒரு பெண்ணுடைய 40லேருந்து 50 கிலோ அந்த இடை வந்து அந்த, அதாவது அந்த பாரம், அந்த பெண்ணுடைய பாரம் இந்த ஆணுடைய ஆண் உறுப்பு மேலே முழுமையாக பாரமும் இருக்கும். அந்த மாதிரி பாரம் இருக்கும்போது வேகமாக அந்த வீரியத்தில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, தாம்பத்தியம் அதிக உணர்வோடு பண்ணும்போது, விரைப்பு அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் அந்த பெண் வந்து ஏதாவது ஒரு வேகத்தில் பண்ணும்போது அந்த உடலுடைய பாரம் முழுமையாக ஆணுடைய உறுப்பு மேலே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா லேசாக வளைவுகள் ஏற்பட்டுச்சுன்னா, அதாவது அந்த பாரத்தோட முழு உடல் அமைப்புடைய பாரம் அந்த ஆண்குறி மேலே இருக்கும்போது வலது பக்கமோ இடது பக்கமோ கீழ் நோக்கியோ அந்த முழு பாரத்தோட வளையும், அந்த வேகமாக இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது வளைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உள்ள ரத்தம் வந்து லேசாக சின்ன சின்னதாக ரத்தம் கட்டிக்கிட்டே வரும். இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த பொசிஷனில் மாதத்துக்கு ஒரு 4 முறை 5 முறை பண்ணும்போது முதல்ல கொஞ்சம் வருடங்கள், அதாவது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ரொம்ப வித்தியாசம் தெரியாது. ஆனால் அந்த வித்தியாசம் எப்படி தெரியும்னா, முன்னாடி இருந்த விரைப்பு இல்லை, முன்னாடி இருந்த விரைப்பு இல்லை அப்படின்பாங்க. ஒரு 2 வருடம் 3 வருடம் கழித்து விரைப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். உணர்ச்சி இருக்குது, ஆனால் விரைப்பே இல்லை, தூண்டுதல் பண்ணாலும் விரைப்பு வர மாட்டேங்குது அப்படின்ற இந்த பிரச்சனை வரும். அப்போ பொசிஷன் வந்து ராங் பொசிஷனில் பண்ணக்கூடாது. இந்த ஆண்கள் வந்து திருமணம் ஆன பிறகு ஆண்கள் கீழ் நோக்கி கீழே படுத்துக்கிட்டு பெண்ணை உட்கார வச்சு பண்ணவே கூடாது. அப்படி பண்ணிங்கனாக்கா கண்டிப்பான முறையில் விரைப்புத்தன்மை குறைஞ்சிரும். அந்த ஆண்குறியில் வந்து ரத்த ஓட்டம் வந்து நின்று போகும். ரத்த ஓட்டம் நின்று போகும்னாக்கா ரத்தம் வந்து அங்கங்கே உறைஞ்சு சின்ன சின்ன கட்டி மாதிரி உற்பத்தியாகி முழுமையாக என்ன ஆயிரும்னாக்கா ரத்த ஓட்டம் குறையும். அப்படி ரத்த ஓட்டம் குறையும் போது உணர்ச்சி வந்தாலும் விரைப்பு வராது. அப்போ அந்த மாதிரி பொசிஷனில் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிப்பாட்டிக்கோங்க. உடல் மேலே படுத்துக்கிட்டு பண்ணுறது பிரச்சனை இல்லை, பெண் மேலே படுத்துக்கிட்டு பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் பெண் உங்கள் மேலே உட்காந்து பண்ணும்போது இந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த மாதிரி பொசிஷனில் பண்ணாதீங்க. முட்டிங்கால் போட்டு பண்ணுறது எந்த பிரச்சனையும் வராது. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வி ஷேப்பில் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வராது. இந்த நீங்கள் வந்து கீழே முழுமையாக படுத்துட்டு அவங்க உங்களுடைய உடல் மேலே உட்காந்து அவங்களுடைய முழு பாரமும் உங்களுடைய ஆண்குறி மேலே அந்த பாரம் முழு அந்த அவங்களுடைய வெயிட்டை வந்து உங்கள் மேலே இருக்கும்போது, விரைப்பாக இருக்கும்போது அங்கே என்ன நடந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது. பட் விரைப்பு அந்த தன்மை வந்து இருக்கும்போது தெரியாது. நாளாக ஆக அந்த இடங்கள்ல வந்து ரத்த ஓட்டம் குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப குறைவு தான். ஏன்னாக்கா உள்ளேயே வந்து வருடக்கணக்கில் மாத கணக்கில் வந்து ரத்தங்கள் வந்து உறைஞ்சி உறைஞ்சி சின்ன சின்ன பால் மாதிரி நின்றும். அப்படி பால் மாதிரி நின்றுச்சுனாக்கா விரைப்புத்தன்மை வர்றது குறைய ஆரம்பிச்சிடும். இந்த தவறை இதுக்கப்புறம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இல்லை, 50-60 வருடம் வயதானாலும் உங்கள் தாம்பத்தியம் சிறக்கும். இந்த விதத்தில் பண்ணிங்கனாக்கா தாம்பத்தியம் ஒரு 5 வருஷம் 3 வருஷம் கழித்து விரைப்புத்தன்மை இல்லாமல் போயிடும். இதுக்கு நிறைய தீர்வும் இல்லை. இப்போ உடல் ரீதியாக ரத்தத்தில் வந்து குறைபாடு இருக்குது, உறுப்பில் வந்து சரியான வளர்ச்சி இல்லை, இதுக்கெல்லாம் தீர்வு இருந்தாலும் இந்த மாதிரி ராங் பொசிஷனில் தவறுதலான ஒரு உடல் உறவு கொள்ளும்போது வரக்கூடிய குறைபாடுக்கு தீர்வுகள் ரொம்ப குறைவு. இந்த வீடியோ எதுக்காகனாக்கா நம்மளை வந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் இந்த மாதிரி பண்ணேன், இந்த மாதிரி பண்ணேன். நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி பண்ணீங்கன்னு கேட்கும்போது, நான் என்னுடைய பார்ட்னரோட இந்த பொசிஷனில் தான் அதிகமாக பண்ணுவேன் அப்படின்றாங்க. அந்த பொசிஷனில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு விரைப்புத்தன்மை குறைய தான் செய்யும். மருந்துகள் கொடுத்து சரி பண்ணாலும் அது திரும்ப திரும்ப அந்த பிரச்சனைகள் நீண்டுக்கிட்டே தான் போகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. மறந்து இந்த மாதிரி தவறுகள் இனிமேல் செய்ய வேண்டாம். அடுத்த பதிவில் நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். வணக்கம்.